சார் வணக்கம்.
சொல்லுங்க சார்.
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்.
சொல்லுங்க சார்.
இது நமக்கு இந்த பிசி பண்ணணும் ஃபினோ பேங்க்கில். நம்மது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கடை இருக்குது.
ம் ம் ஓகே.
அது நான் யூடியூப்பில் பார்த்தேன், நானும் தேடிட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக உங்கள் நம்பர் எனக்கு இப்போ இந்த தமிழ்.
பண்ணிக்கலாம் சார். ரேகை வைக்கிற மிஷின் ஏதாவது இருக்கா?
இல்லை சார், எதுவுமே அதெல்லாம் எதுவுமே தொடங்கலை.
எல்லாமே இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக.
நம்மக்கிட்ட சிஸ்டம்ஸு பிரிண்டர்ஸ் எல்லாம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
பிகாம் பண்ணியிருக்கேன் சார் நான்.
Okay
BCom and diploma in cooperative management முடிச்சிருக்கேன்.
okay
கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
okay,
இப்போ ரீசெண்ட்லி ஜாப் இல்லை. ஸோ கடை இருக்குது. கடையில் இதையும் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான்.
no problem. Monthly income எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க இதில்?
நமக்கு ஆக்சுவலி என்னோடய சேலரி வந்துட்டு அங்கே 60 கிட்ட வந்துட்டு இருந்தது.
60.
நம்ம ஒரு ஆவரேஜாக வந்துட்டு ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் இருந்தாலே ஆவரேஜாக போதும் சார்.
தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பண்ணலாம். அதுக்கான வழிகளை சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
உங்களுக்கு இதில் வந்து ஒரு 4 பாயிண்ட் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். 100% நஷ்டம் கிடையாது.
ஓகேங்க சார்.
100% லீகலானது. ஆர்பிஐக்கு கீழே இருக்குது. இந்தியன் பேங்க் எப்படி ஆர்பிஐ கீழே இருக்கோ அதே மாதிரி ஆர்பிஐ கீழே இருக்கு.
ஓகேங்க சார்.
அதனால 100% பாதுகாப்பானது.
கண்டிப்பாக சார். ம்.
நீங்கள் யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்ல. தாராளமாக அந்த உங்கள் இப்போ நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கிற ஷாப்பில் பேங்க் மாதிரியே ரன் பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
Okay okay okay. ம்.
அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ போடணும் அவ்வளோ போடலாம் இல்லை, எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் வரும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார். ம்.
நீங்கள் மாதம் 1 லட்ச ரூபா ஏற்கனவே ஏர்ன் பண்ணுறாங்க. 1 லட்ச ரூபா வேணும்னா கையில் ஒரு 5 lakhs மேலே இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்.
Okay okay okay
இல்லை சார் எனக்கு நீங்கள் 10,000 போதும்னா ஒரு 1 லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு ரொட்டேட் பண்ணலாம், அல்லது 10,000 ரூபாயை வச்சுக்கிட்டு கூட பண்ணலாம்.
ஓகே, புரியுது சார்.
இதில் ப்ராஃபிட்ங்கிறது 100% நஷ்டம் கிடையாது, ப்ராஃபிட் மட்டும்தான்.
ம் ம்
ப்ராஃபிட்டுங்கிறது அவங்க அவங்களோட இருப்பிடம், அவங்க வச்சிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்க போடுற உழைப்பு, அவங்க இருக்கிற லொக்கேஷனு, இது எல்லாமே பொறுத்து மாறுபடும்.
ம். Okay sir. Okay
தெரிஞ்சிக்க வேண்டியது நஷ்டம் இல்லை, அவ்வளோதான். நீங்கள் எப்போ வேணாலும் இல்லை சார் நான் இப்போ வேற வேலை கிடைச்சிருச்சு, தாராளமாக ரிலீவ் ஆகலாம். எதுவுமே உங்களுக்கு டார்கெட் கொடுக்குறதோ ப்ரெஷர் கொடுக்குறதோ அது எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே, புரியுது சார். ம்.
திரும்ப அந்த வேலை செட் ஆகல, தாராளமாக திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ எதுக்காக இந்த யோசனை என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு பேங்க் இருக்குது.
ம் ம்
அங்கே தான் அந்த இ சேவை மையம், சிஎஸ்சி அது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5, 6, 7, 8 வில்லேஜஸ் வந்துட்டு எங்களோட ஊருக்கு எங்களோட ஷாப் கிட்ட வந்து கவர் ஆகுது.
ஓகே,
இதுதான் mid area bus stop.
super.
So பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எல்லாமே அங்கே போகிறாங்க.
ஆ
அவங்க இதுக்காகவே நடந்துட்டு வந்து நம்ம பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏறி அந்த பேங்க் கிட்ட போயிட்டு அங்கேருந்து போயிட்டு அவங்களோட வேலைகளை பண்ணுறாங்க இல்லைங்களா?
ம் ம்
ஸோ அவங்களோட கஷ்டத்தை கொஞ்சம் போக்கலான்றதுக்கான ஒரு முயற்சி தான் இது.
ம்
இங்கே வந்தாங்கன்னா இங்கேயே முடிச்சுட்டு போகலாம் இல்லையா அவங்க? அட்லீஸ்ட் அவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்காது இல்லையா?
கட்டாயமா கட்டாயமா. அவங்க கஷ்டம் மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்க்குற இன்கமுமே இதில் ஏர்ன் பண்ண முடியும்.
ம் ம் ம்
அதனால எந்த ஒரு இதுவும் நீங்கள் பயப்படாமல் தாராளமாக பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு நான் இப்போ 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணணும்னா அதுக்கு ட்ரைனிங் இருக்குது தனியாக.
ஓகே சார்.
சிஎம்எஸ் கேஷ் கலெக்ஷன் பாயிண்ட்டுன்னு சொல்லி அது கையில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா அதுக்கான ட்ரைனிங் நான் பின்னாடி உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்போ வந்து பேசிக்காக மக்களுக்கு ஆதாரில் பணம் எடுத்து தரது, எல்லா பேங்க்ல இருந்தும் எடுத்து தரது, பேங்குகளுக்கு ஆதார் மூலமாக பணம் போடுறது, ரீசார்ஜ், இபி பில், இந்த மாதிரி மல்டி சர்வீஸ் உங்களுக்கு எல்லா சர்வீஸுமே இதில் வந்துடும்.
ம் ம் கண்டிப்பாக சார். ம்.
இன்க்ளூடு ஆதார் கரெக்ஷன் கூட பண்ணலாம் இதில்.
ஓகே ஓகே, அதுவும் ஆட் ஆகுங்களா இதில்?
கரெக்ஷன் பண்ணுறது இது எல்லாமே ஃபர்ஸ்ட்ல கேம்ப் அடிப்படையிலையும், அதுக்கப்புறம் நீங்கள் ஆதார் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓனாகவும் அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. சரி சார். ஓகே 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 ம்.
அதனால நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம், உங்க ஜாயிண்டாக பண்ணலாம். இப்போ பேசிக்காக இது நீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் ரேகை வைக்கிறது,
ஓகே சார்.
ஒரு பயோமெட்ரிக் டிவைஸு அல்லது கண்ணை ஸ்கேன் பண்ணுற மிஷினு.
ம்.
இதில் ஏதாவது ரெண்டு, இப்போ நம்ம எல்லாமே ஆதார் பேஸ்டில் தான் இதில் ரன் ஆகும்.
ஆமாம் சார்.
அப்போ கஸ்டமர் இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ணுறது தான் அந்த பயோமெட்ரிக் மிஷின்.
ஆமாம் சார். ஆமாம்.
இந்த பயோமெட்ரிக் மிஷினை வச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த பயோமெட்ரிக் மிஷினில் வந்து வெரைட்டி நிறையா இருக்குது.
அந்த ஃபேஸு ஐ பார்க்குறது, அப்புறம் கை ரேகை வச்சு பார்க்குறது, அப்புறம் அதை தவிர்த்து வேறு சார்?
இதில் ரேட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது மாடல்ஸ், அதாவது இப்போ 3500 ரூபாயில இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி சொல்கிறீங்களா? மிஷினோட வெரைட்டிஸ் வேறு இருக்குன்றீங்களா?
மந்த்ரா L1ங்கிறது 3500.
ஓகே
அதுவே ஆர்டி வந்து உங்களுக்கு 1 இயருக்கு வேணும்னா 3200ல இருந்தே இருக்காது.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4100ல மார்ஃபோன்னு ஒரு மிஷின் ரெட் கலர்ல பார்த்துருப்பீங்க, அது இருக்கு.
ஆமாம் சார். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத்லேயே இருக்குது. 8000 ரூபா 7500 ரூபா போனீங்கன்னா அது ஆர்டி டிஃப்ரெண்ட்டுக்காக லைஃப் டைம் ஆர்டி வேணும்னா 8 சில்லறை வரும்.
ஓகே.
இந்த மிஷினுக்கு எல்லாத்துக்குமே இயர்லி ஒன்ஸ் நீங்கள் பணம் கட்டணும். அந்த லைஃப் டைம் ஆர்டி சர்வீஸ் வரக்கூடிய மிஷினுக்கு பணம் கட்ட தேவையில்லை,
ஓகே, அது ஆட்டோ ரினியூவல் ஆகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அது ஒன்ஸ் ஏதாச்சும் இஷ்யூ இருந்தால் கூட ரீப்ளேஸ்மெண்ட் வருங்களா?
இருக்கும். புரியல.
இப்போ சப்போஸ் நாங்கள் பை பண்ணிடுறோம், அதில் மிஷின்ஸ் ஏதாச்சும் இஷ்யூவோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்ததுன்னா அது ரீப்ளேஸ்மெண்ட்?
அது குவாலிட்டி கொஞ்சம் குவாலிட்டியாக போயிட்டீங்கன்னா ரீப்பேரே வராது மேக்ஸிமம்.
Okay okay okay.
இந்த 8000 15,000 ரூபா மிஷின்லாம் போனீங்கன்னா கீழே ரேகை வச்சா மேலே பில்லு வரும்.
ம் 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 ஓகே சார்.
இந்த லெவலுக்குலாம் போகும்போது உங்களுக்கு இன்ன வரைக்கும் அந்த 15,000 ரூபா பால்கான் அந்த மிஷின் பேர்.
ம்.
நான் வந்து இது வரைக்கும் அது கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணதே இல்லை. 2017ல இருந்து கொடுக்குறோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட 8 வருஷமா நல்ல ஒர்க்கிங்ல இருக்கு. அதே மாதிரி தான் ப்ளூடூத் மிஷினுமே இன்ன வரைக்குமே கம்ப்ளைண்ட் எதுவும் வரல.
Okay sir. Okay okay.
இது எல்லாமே ப்ளூடூத்தில் ரன் ஆகும். ஒயரில் வாங்குறது என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா ஒயர் பழுதாகும். நம்ம மடக்கி மடக்கி வைப்போம்ல, அதனால அது எத்தனை முறை மடக்குவோம், என்ன சூழல்ல வைப்போங்கிறது தெரியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ பாருங்க, நார்மல் கேபிளே ஒரு கேபிளை நீங்க வெயில்ல ரொம்ப நாளைக்கு போட்டு வச்சீங்கன்னா என்ன, வெயிலும் காற்று மழை இது மூணும் கனெக்ட் ஆகும்போது ஒரு மாதிரி முறுக்கேறி போயிடும்.
ம். கண்டிப்பாக சார்.
இதே மாடல்ல அதுக்கும் நடக்குது. இப்போ மந்திரா டிவிஷன்ல அந்த மாதிரி நடக்குது, கேபிள் மாத்துற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கேபிள்ல வாங்கி அந்த மொபைல்ல இன்சர்ட் பண்ற போது என்ன ஆகுதுன்னா மொபைலோட பின்னும் பாதிக்குது. 20,000 ரூபா செல்லு நான் வந்து மொபைல் பின்னு போயிடுச்சுன்னா சொல்றவங்க இருக்காங்க.
ஆமாம், அந்த அடிக்கடி போர்ட் நம்ம போட்டு எடுக்கிறதுனால அந்த போர்ட் டேமேஜஸ் ஆகும்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி இருக்கும்போது ப்ளூடூத் மிஷின் பெட்டரா இருக்கும். பாராட்டி அதே மிஷின் தான் வேணும்னு வாங்கினவங்களா இருக்காங்க.
சரி சார். ஓகே ஓகே.
இது எல்லாமே ஆமா, உங்களை இதைத்தான் வாங்கணும்னு சொல்ல, உங்க பொருளாதாரம் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க.
அது நம்ம ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம் சார், அது பிரச்சனை இல்லை. புரியுது சார், புரியுது. ம்
ஏன்னா நான் ரெக்கமெண்டட் பண்றது வந்து ஸ்டார்டிங்ல பேசிக்கா வாங்கிக்கிங்க.
ம் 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 ம்.
நான் 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்றேன், அதை நீங்களும் உணருங்க முதல்ல.
புரியுது சார், எனக்கு புரிஞ்சது.
அதெல்லாம் அப்புறம் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக சார். ம்
இருந்தாலும் சில பேர் இல்லை சார் பண்றது கொஞ்சம் நல்லதா பண்ணுவோம், பில்லு வர மாதிரி கொடுத்துருவோம் மக்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம் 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 ம்.
நம்ம உங்களுக்கு உறுதி கொடுக்கறது என்னன்னா நஷ்டம் இல்லை 100%, அவ்வளவுதான்.
Okay sir.
இதுல இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அந்த மிஷின் மட்டும்தான். நீங்க 3500ல வாங்கினாலும் சரி, 8500ல வாங்கினா இந்த மிஷின் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகேங்க சார்.
எதுவுமே வேணாம்னா நீங்க ரிட்டர்ன் எதிர்காலத்துல ஒரு 1000 500 தள்ளிக்கிட்டு வேற பக்கம் கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகுறது தான் அது.
ஓகேங்க சார்.
அதனால வந்து நீங்க பயப்பட தேவையில்லை. அதனால நீங்க ஸ்டார்ட் பண்றது பண்ணலாம்.
சரிங்க சார். இப்போ இது ப்ராசஸ் பண்ணணுன்னா என்ன சார் பண்ணணும் ஃபஸ்ட்டு?
எனக்கு வாட்ஸ்அப்ல வாங்க, மேலே டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புறேன், பார்த்துட்டு சொல்லுங்க என்ன மிஷின் செலக்ட் பண்ணிட்டு.
ஓகேங்க சார்.
மிஷின் ஓகேன்னா நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். நாளைக்கு வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரிங்க சார். இப்போ இது உங்களோட வாட்ஸ்அப் நீங்கள் யூஸ் பண்ணுற நம்பர் தானுங்களா?
சேம் நம்பர் வாட்ஸ்அப் தான்.
சரிங்க சார். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் மெசேஜ் பண்ணுறேன். அந்த தகவலெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
கட்டாயமா கட்டாயம்
ஓகேங்களா? மண்டே டியூஸ்டேலேருந்து நம்ம இந்த ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார்.
கட்டாயமா சார், கட்டாயமா. உங்களுக்கு இன்னும் பயிற்சி இருக்கு. நாளைக்கு ஐடி எப்படி ஒர்க் பண்ணுங்கிறதுல ஆரம்பிச்சு நீங்க சொல்ற மாதிரி வேலை மிஷின் ஏதாவது ஃபால்ட் ஆனாலும் அது வரைக்கும் நீங்க செஞ்சு தருவோம், பயணிப்போம்.
ம். அது எனக்கு ப்ரீஃபாக நீங்கள் அடுத்த வாரத்துலேருந்து எனக்கு தொடங்கி கொடுங்க.
கட்டாயமா.
இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன். எனக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போது மண்டே டியூஸ்டேலேருந்து தான் இந்த ப்ராசஸில் இறங்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு காலே பண்ணேன். நான் பண்ணிக்கலாம் சார்.
லொக்கேஷன் உங்களுக்கு அருமையான லொக்கேஷனு. இன்கம் பேஸுங்கிறது உங்களோட திறமைக்கு பொறுத்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பொறுத்த மாதிரி மாறிக்கும்.
கண்டிப்பாக சார்.
பண்ணிக்கலாம் வாங்க, வாட்ஸ்அப் வாங்க.
ஓகே சார், நன்றி sir. Thank you so much.
Okay okay okay.